இனி அடுத்த கட்ட விழிப்புணர்வா ஒரு ஒரு குடிமகனும் இந்த ஆற்றை கெடுக்கக்கூடாது, ஒருவேளை எப்படி கெடுத்தால் அதுக்கு போராடி அன்றைக்கு ஆரம்பித்தது தான் வந்து மரம் வளர்க்கணும், அது ஒன்று தான் வந்து பொல்யூஷனை குறைக்கும்னு சொல்லி ஆகஸ்ட் 15 2000 முதல் முதல்ல ரோட்டில் வந்து தெருவில் இறங்கி மரம் வைக்க ஆரம்பித்தோம். அது கிட்டத்தட்ட 25 2.5 கோடி செலவில் 2008 இன்றைக்கி 3200 குழந்தைங்க படிக்கிறாங்க. 5 குழந்தைங்க டாக்டராக இருக்காங்க. நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து 5 குழந்தைங்க நீட்டில் எழுதி வருஷம் 13,000 ரூபாய் செலவில் டாக்டர் ஆயிருக்காங்க. அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களுடன் இந்த விழாவை தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய கோபால் அண்ணா அவர்களுக்கும், திருப்பூர் ஏற்றுமதிக்கு அடையாளமான ஏற்றுமதியாளர் சங்கத்தின் அடையாளமான பாசத்துக்குரிய அண்ணா சக்திவேல் அண்ணா அவர்களுக்கும், beloved friend Federal Bank SVP Mister Jitesh அவர்களுக்கும், KM knitwear chairman Subramania அண்ணா அவர்களுக்கும், பிரிக்கால் குழும தலைவர் சிறுதுளி அறங்காவலர் வனிதா அக்கா அவர்களுக்கும், CRI Soundar அண்ணா அவர்களுக்கும், வெண்மையின் நாயகன் ராமராஜ் நாகராஜ் அண்ணா அவர்களுக்கும், ஒரே குருகுலத்தில் கல்வி பயின்று வந்தோம். 88 வந்து காந்திராஜ் அண்ணாவும் நானும் ஒரே முதலாளி கீழே ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அவர் பார்ட்னராக இருந்தார், நான் மேனேஜராக இருந்தேன். அன்னிலேருந்து காந்திராஜ் அண்ணா பழக்கம் அவர்களுக்கும், வனம் இந்தியா அறக்கட்டளை கை சுந்தரராஜ் அண்ணா அவர்களுக்கும், கோவையிலிருந்து வந்துள்ள பல நண்பர்கள், குறிப்பாக KG குழுமம் DB அண்ணா என்று பாசத்துடன் நாங்கள் அழைக்கும் டி பால சுந்தரம் அண்ணா அவர்களுக்கும், நான் பசுமை வேலைக்கு வர காரணமாக இருந்த ஆசான் திரு டெல்டா சிவானந்தம் அவர்களுக்கும், இந்த இட உரிமையாளர் ஜிம்மி நீட்டிங் ராமு குடும்பத்தாருக்கும் எனது இனிய காலை வணக்கம். ஒரு சினிமா தியேட்டரில் இன்டர்வல்ல பேசப்பட்ட ஒரு சின்ன பொறி 1999 வந்து ஒரு தியேட்டரில் சினிமா பார்த்துட்டு இருந்தப்போ இன்டர்வல்ல பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு இருந்தப்போ அருமை நண்பர் அண்ணன் சிவானந்தம் அவர்கள் வந்து திருப்பூரில் நிறைய பொல்யூஷன், இங்கே வந்து கார்பன் இவ்வளவு இருக்குது அவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் சினிமா பார்க்க போனவனை மூட கெடுத்து இவர் போட்டு மண்டை கழுவி இவர்கிட்ட எப்பட்றா தப்பிக்கிறதுன்னு சொல்லி, நீங்கள் நாளைக்கு ஆஃபீஸ் வாங்க, அண்ணன் இருப்பாங்க பேசிக்கலான்னு சொல்லி அப்போதைக்கு தப்பிச்சு அடுத்த நாள் வந்து ஆஃபீஸில் அப்போது கோபாலண்ணா சண்முகண்ணா 2 பேர் இருந்தாங்க. இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டப்போ ஆக்சுவலாக அவர் பிஎஸ்சி அக்ரி, தமிழ்நாடு வேளாண் பொறியியல் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர் விஆர்எஸ் வாங்கிட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தார். அப்போது அன்றைக்கு ஆரம்பித்தது தான் வந்து மரம் வளர்க்கணும், அது ஒன்று தான் வந்து பொல்யூஷனை குறைக்கும்னு சொல்லி ஆகஸ்ட் 15, 2000 முதல் முதல்ல ரோட்டில் வந்து தெருவில் இறங்கி மரம் வைக்க ஆரம்பித்தோம். அது கிட்டத்தட்ட 25 வருஷம் தொடர்ந்து இன்றைக்கி இந்த காட்டில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. ஒரு மணி நேரம் நம்ம நிற்கும்போது நமக்கு வந்து ஷெட்டு இருக்குது, ஃபேன் காற்று இருக்குது, இருந்தாலும் நம்ம வேர்த்து பூத்து இந்த அவஸ்தைப்படுறோமே. வருஷம் பூரா இந்த கூரையும் ஃபேனும் இல்லாமல் விவசாயிகள் எவ்வளவு பேர் வந்து உழைச்சி நமக்கு சாப்பாடு கொண்டு வர்றாங்கங்கிற ஒரு நிகழ்வை உணர்த்துறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஃபங்க்ஷனை மண்டபத்தில் ஏசி ரூமில் வைக்காமல் இந்த ஏதோ ஒரு தோட்டத்தில் வைக்கிறோம். அதை தொடர்ந்து ஆண்டிபாளையம் குளம் 2004 2005, மங்களம் அணைக்கட்டு, உடஞ்சு போன ஒரு அணைக்கட்டை இங்கே இந்த பங்குக்கு நேர் பின்னாடி இருக்குங்க, அதை 2005 ரெடி பண்ணோம். இடுவம்பாளையம் பள்ளி, சென்னை சில்க்ஸ் குழுமம் வந்து 8 ஏக்கர் இடம் வாங்கி கொடுத்தாங்க. வெற்றி அமைப்பு வந்து ஒரு 2.5 கோடி செலவில் 2008 2008 இன்னைக்கு 3200 குழந்தைங்க படிக்கிறாங்க. 5 குழந்தைங்க டாக்டராக இருக்காங்க. நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து 5 குழந்தைங்க நீட்டில் எழுதி வருஷம் 13,000 ரூபாய் செலவில் டாக்டர் ஆயிருக்காங்க. 2010 துவங்கி 14 வீரராகவ பெருமாள் கோவில், அது ஒரு பெரிய கும்பாபிஷேக பணி. கலாமையா இறந்து அவர் நினைவாக மேடையில் இருக்கிற இதே ஆளுமைகள் சக்திவேலண்ணா தலைமையில் அன்னைக்கு ஒரு ஜெயவாபாய் பள்ளியில் ஆரம்பித்து சிக்கண்ணா கல்லூரி வரைக்கும் ஒரு ஊர்வலம் போனோம். அந்த மேடையில் அவரோட நினைவஞ்சலி மேடையில் அறிவித்தது தான் வனத்துக்குள் திருப்பூர்ன்ற திட்டம். 1 லட்சம் மரம்னு ஆரம்பித்தோம். இன்றைக்கி 19 லட்சம் மரங்கள் கடந்து இன்னும் 2 லட்சம் மரம் இந்த வருஷம் வைக்கிறதுக்கு இருக்கோம். ஒரு வருஷம் சராசரியாக 500 விவசாயிகளை பார்த்து பேசி அதில் ஒரு 300-350 விவசாயிகள் இடத்துல மரம் வச்சு வளர்த்துட்ருக்கோம். நம்ம மரம் வளர்க்குறது தான் இங்கே சிறப்பு. 2015 துவங்கினதுலேருந்து கிட்டத்தட்ட மாவட்டம் பூரா ஒரு 20-25 பசுமை அமைப்புகள் NGOs நம்மளோட இணைஞ்சு பணியாற்றிட்டு இருக்காங்க. இதில் பெருமைக்குரிய விஷயம் வந்து 2015 சுந்தரராஜன்னாவும் நம்மளோட இணைஞ்சு ஒர்க் பண்ணவங்க தான். பல்லடம் பகுதியில் தனியாக பண்ணிக்கிறோன்னு சொல்லி 2016 வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் ஆரம்பித்தப்போ வனிதாக்காவும் நானும் தான் போய் அந்த நிகழ்வுலையும் கலந்துட்டோம் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. 2019 அறப்பொருள் வேளாணகன்னு சொல்லி ஒரு 5 ஏக்கர் லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலுக்கு பின்னாடி ஒரு இடம் அதுக்காக விட்டு இயற்கை வேளாண்மைக்காக பயிற்சி பள்ளி இன்றைக்கும் நடந்துட்டுருக்கு. இது வரைக்கும் ஒரு 400 விவசாயிகளை ஆர்கானிக் ஃபார்மிங்க்கு தயார் பண்ணியிருக்கோம். கடைசியாக நடந்தது வந்து சின்னக்காளிப்பாளையத்தில் மூங்கில் பூங்கா. அது வந்து எங்கள் நிறுவனத்தோட CSR fund மூலமாக ஒரு 3 கோடி ரூபாய் CSR fund, கவர்மெண்ட்லேருந்து 1 கோடி கிராண்ட்டு, ஒரு 4 கோடி ரூபாய் செலவில் வந்து 12 ஏக்கர் ஒரு சயின்ஸ் பார்க். அது வாரம் வந்து இன்றைக்கெல்லாம் தினம் 300 3000 பேர் 4000 பேர் சனி ஞாயிறு வர்றாங்க அந்த பார்க்குக்கு. அவ்வளவு பப்ளிக்குக்கு ஒரு பயன்பாடான ஒரு விஷயங்கள். 25 வருஷம் இந்த வெற்றி அறக்கட்டளை வந்து எந்த சர்ச்சையிலையும் எந்த அவதூறுலையும் மாட்டாமல், நீங்கள் பொது வேலைக்கு போகும்போது ஏதோ ஒரு சர்ச்சையில் மாட்டிப்போம். அது நீங்கள் நல்லதை நினச்சி போவீங்க, ஏதோ ஒரு வம்பு கொண்டு வந்து விட்டுரும். 25 வருஷமாக வந்து எந்த வம்பு தும்பில் மாட்டாமல் அரசாங்கத்தோட இணைந்து இயந்து பணிபுரியறதுக்கு காரணம் வந்து கோபால் அண்ணாவோட வழிகாட்டுதல். அப்பப்போ கரெக்டாக ஒரு குழப்பம் இருக்கும்போது கேட்டுப்பேன், இது இப்படி வேண்டாம் இப்படி பண்ணும்பாரு, அது கிளியராக போயிடும். இந்த 25 வருஷம் பயணத்துக்கு குடும்ப ஒத்துழைப்பும் 2 கண்களும். முதல் கண் வந்து டோனர்ஸ். இப்போ இன்னைக்கு ஃபெடரல் பேங்க் வந்து நான் அப்ரோச் பண்ணி 20,000 மரத்துக்கு வந்து ஃபண்டு வேணும்னு சொல்லி கேட்டேன். அப்புறம் discussions back and forth back and forth discussions ஓடிட்டே இருந்துச்சு. ஃபைனலாக அவங்க சொன்னாங்க, நாங்கள் 20,000 தரல, 1,00,000 மரத்தோட காசு தரோன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து மரம் வளர்க்குறக்கு 74 லட்சம் ரூபாய் மரம் வளர்க்குற கொடுக்குறங்கிறது இவ்வளோதான். கை தட்டுவீங்களா? 74 லட்சம் எவ்வளோ பெரிய தொகை. Big thanks to Federal Bank and team. Media support, எல்லா மீடியாவும் நமக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தால் கூட Dinamalarோட முதுகில் ஏறி சவாரி பண்ணுற அது ஒரு சுகம், கம்ஃபர்ட் வந்து வெற்றி அமைப்புக்கு எப்பவுமே உண்டு. 25 வருஷமாக எல்லா மீடியாவும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் Dinamalar வந்து கொஞ்சம் கூடுதலான சப்போர்ட். கொஞ்சம் சோர்வாக இருக்கிறோம், ஒரு 3 மாதம் ப்ராஜெக்ட் வேண்டாம்னு விட்டுட்டோம்னா கூட 4-5 செய்தியை போடுவாங்க, ரோஷம் வந்து மறுபடியும் வந்து வேலையை பார்க்குற அளவுக்கு வந்து பண்ணி விட்டுருவாங்க. அது மாதிரி ஒரு சமுதாயத்து மேலே பெரிய அக்கறை உள்ள பத்திரிகை Dinamalar. இதில் மரம் வளர்க்குறது, ஸ்கூல் கட்டுறது, கோயில் கட்டுறதை தாண்டி இப்போ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. இதில் ஒரு 500 வாலண்டியர்ஸ் இருக்காங்க. அந்த 500 வாலண்டியர்ஸ்குள்ளே வந்து நிறைய வியாபாரம் பண்ணிக்கிறாங்க. இவ்வளவு ஏன், நிறைய பொண்ணு மாப்பிள்ளை சம்பந்தம் கூட வந்து இந்த குரூப்குள்ள இருந்து நடக்குது. ஏன் பொண்ணு கல்யாணமே வந்து வனத்துக்குள் திருப்பூர் ஃப்ரெண்டு தான் ஒருத்தர் பண்ணி வச்சார். இதை விட என்ன வேணும்? ஒரு அழகான பந்தம், ஒரு அழகான குடும்பமாக வந்து மாவட்டம் பூரா வந்து ஒரு 500 ஃபேமிலி இருக்கிறாங்க. ஸோ நிறைவாக இந்த நிகழ்ச்சி வந்து ஒரத்தப்பாளையம் அணைக்கட்டில் தான் பிளான் பண்ணோம். ஒரத்தப்பாளையம் அணைக்கட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும். திருப்பூர் தொழிலதிபர் எல்லாருக்கும் ஒரு கருப்பு புள்ளி அப்படின்னா அது ஒரத்தப்பாளையம் அணைக்கட்டு. 91லேருந்து 2010 வரைக்கும் அந்த 20 வருஷம் திருப்பூரோட சாயக்கழிவெல்லாம் போய் அந்த ஒரத்தப்பாளையம் அணைக்கட்டை கெடுத்து அந்த பகுதி விவசாயத்தெல்லாம் கெடுத்துருச்சு அப்படின்ற ஒரு அவச்சொல் திருப்பூர் தொழிலதிபர்களுக்கு இருக்குங்கிறத வந்து மாற்றுறதுக்கு, அதை அந்த அந்த அழுக்க போக்குறதுக்காகத்தான் வனத்துக்குள் திருப்பூரில் அரும்பாடு பட்டுட்டு இருக்கோம். ஒரத்தப்பாளையம் அணைக்கட்டு 1000 ஏக்கர். இப்போ வந்து ஹைகோர்ட்டில் விவசாயிகள் நிறைய கேஸ் போட்டு அதில் வந்து தண்ணியை தேக்கக்கூடாதுன்னு கேஸ். எல்லா அணையும் தண்ணி திறந்து விடுங்கன்னு போராடுவாங்க. இந்த ஒரு அணைக்கட்டு தான் தமிழ்நாட்டில் தயவு செஞ்சு தண்ணியை திறந்துடாத, அடைச்சே வெய்யி அப்படின்னு சொல்லி போராடி ரொம்ப போராட்டத்துக்கப்புறம் கோர்ட்டில் ஒரு தடவை திறந்துரு, ஆனால் அதுக்கப்புறம் திறந்தே வெய்யின்னு சொல்லி இப்போ அணைக்கட்டு திறந்தே இருக்குது. அந்த அணைக்கட்டில் தண்ணி தேக்கிறதே இல்லை. அந்த தண்ணி தேக்கிறது இல்லைங்கிறது வருத்தமான விஷயம். ஏன்னா அணைக்கட்டு கட்டுறதே தண்ணி தேக்கிறதுக்காகத்தான். சரி, இப்போ தண்ணி தேக்கிறது இல்லைன்னு வந்து கொள்கை முடிவு அரசாங்கம் எடுத்துருச்சு. அதில் 1000 ஏக்கர் மரம் வைக்கிறதுக்கு வனத்துக்குள் திருப்பூரில் இப்போ அனுமதி கிடைச்சிருக்கு. 1000 ஏக்கர் கற்பனை பண்ணி பாருங்கள், 1000 ஏக்கர் மரம் இருந்தால் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடம் செலக்ட் பண்ணதுக்கு காரணம் நம்மளோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு, எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு அந்த பக்கம் நொய்யல் ஆறு ஓடுது. நம்மளோட ரைட் ஹேண்ட் சைடு வந்து மங்களம் அணைக்கட்டுலேருந்து ஆண்டிபாளையம் போகிற வாய்க்கால் இருக்குது. இது ஒரு யூனிக் பிளேஸ். இது 5 ஏக்கர். இந்த 5 ஏக்கரில் தேக்கு மரம் வைக்கணும்னு சொல்லி ராமு ஆசைப்பட்டார். இடத்து உரிமையாளர் வந்து தேக்கு மரம் வைக்கணும்னு ஆசைப்பட்டார். தண்ணியை டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் சொல்லிப்பன் சார் சொல்லிட்டார், இந்த டிடிஎஸ்க்கு தேக்கு வராது, நீங்கள் சவுக்கு மட்டும் வைங்கன்னு சொல்லிட்டார். இந்த கிணத்துலையும் போர்லேயும் இருக்கிற டிடிஎஸ் வந்து எவ்வளோ இருக்கும் கற்பனை பண்ணுங்க. ஒரு கஸ் இங்கே இருக்கிற டிடிஎஸ் 10,000, போரில் இருக்கிற டிடிஎஸ் 8,000. எப்படி இது நடந்துச்சு? ஆற்றுல நேற்று டெஸ்ட் எடுத்தோம். கோவையிலிருந்து தண்ணி திருப்பூர் மாவட்டத்துக்கு நுழையிறது சாமலாபுரம் அணைக்கட்டு. டெஸ்ட் ரிப்போர்ட் இங்கே மேலே தான் வச்சுருக்கோம். கோவையிலேருந்து திருப்பூர் தண்ணி நுழையும் போது 700 டிடிஎஸ், 800 டிடிஎஸ். சாமலாபுரம் அணையில் அதே தான் டிடிஎஸ், மங்கள அணையில் அதே தான், ஆண்டிபாளையம் அணையில் தான். திருப்பூர் சிட்டிக்குள்ளே மூலிக்குளம் இருக்குது, அங்கேயும் டிடிஎஸ் 1000. திருப்பூரோட சாக்கடை சேர்ந்தோன்னு 1000. திருப்பூர் தாண்டி 2 குளம் இருக்குது, மாணிக்காபுரம், கத்தாங்கண்ணி, அங்கேயும் 1000 1000 தான். கிட்டத்தட்ட மழை காலத்தில் ஆற்றுல போகிற தண்ணி டிடிஎஸ் வந்து 700 தான் இருக்குது. ஆனால் இங்கே மட்டும் டிடிஎஸ் 10,000, குளோரைடு 3000 இருக்குது. 25 வருஷம் சமூக பணி பண்ணதில் ஒரத்தப்பாளையத்தில் வந்து அரசு அனுமதி வாங்கிட்ட மரம் வைக்கிறதுக்கு. ஆனால் அங்கே விவசாயிகளுக்கு நிறைய கேள்விகள், அவங்களோட வருத்தத்தை நிறைய பதிவு பண்ணாங்க. அதெல்லாம் தீர்த்துட்ருக்கோம், அவங்களுக்கெல்லாம் வாக்குறுதி கொடுத்துட்ருக்கோம். எங்களால் வந்து இனி ஆறு கெடாது, அணைக்கட்டு கெடாதுன்னு. காந்திராஜ் அண்ணா கிட்ட ஒரு கோரிக்கையை இந்த மேடையில் வைக்கணும்னு விரும்புகிறேன். 95% ஆலை உரிமையாளர்கள் வந்து ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் வந்துட்டால் கூட தினமும் இன்னைக்கு வந்து பேப்பரில் எல்லா பத்திரிகையிலையும் நம்ம சஸ்டைனபிலிட்டி, சர்க்குலர் எக்கானமி பேசினால் கூட இன்னும் சிலர் ஒரு 5% இல்லை ஒரு 3% அப்பப்போ தண்ணியை எடுத்து விடுறது வந்து நடந்துட்டு தான் இருக்குது. இதை வந்து இனி அடுத்த கட்ட விழிப்புணர்வா ஒரு ஒரு குடிமகனும் இந்த ஆற்றை கெடுக்கக்கூடாது, ஒருவேளை எப்படி கெடுத்தால் அதுக்கு போராடி அதை நிப்பாட்டணும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை வந்து காந்திராஜ் அண்ணா அவரும் முயற்சி பண்ணிட்டு இருக்கார் சங்கத்தில் முடிஞ்ச வரைக்கும். இதுக்கு வெற்றி அமைப்பில் வந்து இப்போ ஒரு வழக்கறிஞர் அணி ஒன்று உருவாக்கி இருக்கிற ஒரு 50 வழக்கறிஞர்கள் வந்து வெற்றி அமைப்பில் சேர்ந்துருக்காங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமேல் அந்த மாதிரி ஏதாவது யூனிட் வந்து தண்ணி விட்டு கவர்மெண்ட் சீல் வச்சா NTDCL நிரந்தரமாக தண்ணி கனெக்ஷனை கட் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் கேஸ் ஃபைல் பண்ணுறோன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா நீ தெரிஞ்சதான் தண்ணி விடுற, நீ ரா வாட்டர் எடுத்துட்டு நீ வந்து பொல்யூட் பண்ணி ஊருக்கே பேரை கெடுக்கிற, எந்த எக்ஸ்போர்ட் ஹவுஸ் வந்தாலும் எந்த பையர் வந்தாலும் பேரை கெடுக்கிற. அதனால் இனி வந்து ஏதாவது பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்து யூனிட் சீல் வச்சா நிரந்தரமாக NTDCL தண்ணி கட் பண்ணணும்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் அணி வந்து கேஸ் போடுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நடக்கக்கூடாதுங்கிறது எங்களோட ஆவல். அப்படி நடந்துட்டா சங்கமோ அண்ணனோ குறுக்க வரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கோரிக்கையாக இங்கே வைக்கிறோம். ஏன்னா ஊரை காப்பாற்றணும்னா சில கடுமையான முடிவுகள் நமக்குள் எடுத்தால் ஒழிய அடுத்த கட்டத்துக்கு நம்ம நிஜமாலும் ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ், நிஜமாலும் வந்து நாங்கள் தண்ணியை கெடுக்கிறது இல்லை, ஆற்றை கெடுக்கிறது இல்லைன்னு ஒரு நிலை வரணும்னா சில தியாகங்கள் பண்ணால் ஒழியது நடக்காது. நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், நம்ம பேர பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா இந்த ஆறு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒன்றை சொல்லிட்டு இப்படி ஒரு அருமையான வாய்ப்பு ஏற்படுத்தின எல்லாருக்கும் ஒரு நன்றி பாராட்டி இன்னைக்கு ஒரு அருமையான நாள். அதனால பசுமை தமிழகமாகவும் பசுமை இந்தியாவாகவும் மாற வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.
காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். செடிகள் வளர்ந்து மரங்களாகும், இலைகள் விழுந்து உரங்களாகும், மலர்கள் காலடி தடங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். இணைந்திட வேண்டும் லட்சம் கரங்கள், வளர்த்திட வேண்டும் லட்சம் மரங்கள். பெரியவர் சிறியவர் பேதமில்லாமல் பெண்களும் ஆண்களும் சேர்ந்துழைத்தார். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் லட்சம் மரங்கள். பெரியவர் சிறியவர் பேதமில்லாமல் பெண்களும் ஆண்களும் சேர்ந்துழைத்தார். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.
வனத்துக்குள் திருப்பூர், சுந்தர திருப்பூர், வனத்துக்குள் திருப்பூர் சுந்தர திருப்பூர்.
மழை வளமோங்க நீர் வளமோங்க சுவாச காற்றில் மலர்மனம் கூட அன்னை நம்மை கேட்கின்றாள், நெய்து தருவோம் பசுமை போர்வை. அன்னை நம்மை கேட்கின்றாள், நெய்து தருவோம் பசுமை போர்வை. நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.
வனத்துக்குள் திருப்பூர் சுந்தர திருப்பூர், வனத்துக்குள் திருப்பூர் சுந்தர திருப்பூர், வனத்துக்குள் திருப்பூர் சுந்தர திருப்பூர்.